வணக்கம் நண்பர்களே, நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நடக்கிற மணப்பாறை மாட்டுச் சந்தையில தான் இருக்கோம். ஆஹ் வாரந்தோறும் செவ்வாய் புதன் இரண்டு நாட்கள் நடைபெறும் சந்தை இது. திருச்சி மாவட்டத்திலே இந்த சந்தை நடைபெறுகிறது. ஓகே, இன்னைக்கு வந்து வண்டி மாடுகள் ஏர் மாடுகளோட விலை நிலவரம் பார்க்கலாம். இன்னைக்கு மாடுகள் வரத்து கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. நிறைய வாங்கி கட்டி வச்சுட்டாங்க. முன்னாடி பார்த்துட்டு இருக்கிற புறமே பூர்ணீரத்தை சேர்ந்த மாடுகள். அப்படி இருந்தாலும் திரும்பி பார்த்தோம்னா பெரிய பெரிய தரத்தில் இருக்கிற வண்டி மாடுகள், வண்டி பழக்கம் உழவு பழக்கம் இருக்கிற மாடுகள் வந்திருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு எதுன்னு பார்த்துக்கலாம். நேரம் இப்போ ஒரு அஞ்சு மணிக்கு பக்கமா இருக்கும். அப்படியே உள்ள போயிடுவோம். நல்லா பல் சேர்ந்த பெரிய பெரிய எருதுகள் கொண்டாந்துருக்காங்க. ஒரு ரெண்டு ஜோடி இருக்கு. கொம்பே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய கொம்புல ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடிக்கு பக்கமா வரும்னு நினைக்கிறேன். ஆனா இது என்ன விலைன்னா ஒரு ஜோடி? ஓனர் தான் கேட்கணுமா? ஓனர் தான் கேட்கணும். அந்த அளவுக்கு தான் சந்தை போயிட்டு இருக்குது. சரி, ஓகே ஓகே. அப்படியே இதுவும் பார்த்தோம்னா இது நல்லா பெரிய எருதுதான். ஓ ஓ ஓ ஆனா இது என்ன ரேட்னா ஒரு ஜோடி?
பா ரெண்டுமா ஒன்று பத்து சொன்னப்பா.
ஆ, ஒண்ணு பத்து. அப்படியே மைக் பிடிங்க.
ஆமாம்
ஆஹ் ரெண்டுமே பல் சேர்ந்தது.
ஆமாம், பழு சேர்ந்தது.
நீங்க இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒன்பது ரூபாய் வந்தான்.
ஒன்பது உருப்படி கொண்டாந்துருக்கீங்க. பணத்தாலே அடிப்பாரு இருக்குது அண்ணன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒன்பது உருப்படி கொண்டாந்துருக்கீங்க. விற்பனையில எப்படின்னா போகுது?
விற்பனை வந்து நார்மலாக இருக்கு.
நார்மலா தான் இருக்கு,
ஆமாம், ஒன்றும் சூடு பிடிக்கல.
சூடு அந்த அளவுக்கு இல்ல.
ஆமாம்
சரி, நான் இந்த ஜோடியெல்லாம் உங்களுதா?
ஆமாம்.
இந்த எருதுகள்லாம் என்ன ரேட் வருதுங்க ஜோடி?
அறு அறுபத்தி ஏழு மணி சொன்னேன்.
ஒண்ணு அறுபத்தி ஏழா?
ஒன்று ஒரு மாடு ஒன்று அறுபத்தி ஏழு மணி சொன்னேன்.
ஒரு மாடு அறுபத்தி ஏழாயிரம்.
ஆமாம், அறுபது ரூபா.
ஆஹ் சரி, ஓகே. ஒரு மாடு ஒண்ணு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்றாங்க. இது ஒண்ணுனா வண்டி பழக்கம் ஏர் பழக்கம் இருக்கிற மாடுகள் தான்.
ஆமாம்.
இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ வாங்கலாங்க.
இது போக எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கை வச்சு என்ன வாரம் வாரம் வச்சுருவோம், வச்சுக்க மாட்டேன்.
வார வாரம் வித்துருவீங்க. ரெகுலரா இங்க சந்தைக்கு வந்துருவீங்க.
ஆ
இங்க சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா இல்ல உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லை, நாங்கள் சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்.
இங்கே சந்தையை வந்து பார்த்து வாங்கிக்கலாம். உங்க பேர் என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பாண்டியன்.
பாண்டியன்.
ஆ தோரணம் திருச்சி சமயபுரம்.
ஊர்னா? திருச்சி சமயபுரம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிப்பா.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா இங்க பூர்ணி கண்ணு, பூர்ணி மாடு எருது ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. ஒரு ஜோடி ஜம்முன்னு இருக்கு.
ஆ, இது என்ன ரேட்னா வரும்? ரொம்ப ரொம்ப டென்ஷனா இருப்பாங்களாட்டிருக்கு. சரி, அப்படியே அந்தல போயிடலாம். இந்தல பார்த்தோம்னா நல்லா மோதிக்கிட்டு இருக்காங்க. இங்க ஒரு பூர்ணிக்கன்னு பூர்ணி ராத்து சேர்ந்தது ஒரு ஜோடி இருக்கு. ஆனா இது என்ன ரேட்னா வருது? என்ன விலை வருதுங்க ஜோடி? ஓனர் அங்க இருக்கிறார், அவர் தான் கேட்கணும். ஐம்பத்தி அஞ்சு சொன்னீங்க, விலை முடிஞ்சுதா?
கிளம்ப முடியல.
முடியல. இது எத்தனை பல்லு போட்டிருக்கு?
இது ஒத்து போச்சு அதான்.
நல்லா வயசாயிருச்சு,
ஆ அண்ணன் இந்த அவனு மாதிரியே வயசான மாடு.
வயசான மாடு.
ஆ
இது எத்தனை ஒரு பாஞ்சு வருஷம் இருக்குமா?
ஆ இருக்கும்.
பாஞ்சு வருஷமான மாடு, ஐம்பத்தி அஞ்சு ரூபா விலை சொல்லிட்டு இருக்கு.
பத்து வருஷத்துக்கு மேலதான் வரும்.
பத்து வருஷத்துக்கு மேலதான் வரும்.
அஞ்சு வருஷத்துக்கு மேல வரும்.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆஹா ஒன்றும் கான்ட்ராக்டும் பண்ண
இல்ல சந்தைக்கு ரெகுலரா வந்துடுவீங்களா? ரெகுலரா வருவீங்க, இங்க வந்தா வாங்கிக்கலாம்.
ஆமா, இங்க வந்தா நாங்க ஒரு அஞ்சு உருப்படி கொண்டாந்தோம்.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? அஞ்சு ஜோடியா உருப்படியா?
அஞ்சு கிலோ வீடு.
ஜோடி. சரி, ஓகேண்ணா. அதே மாதிரி இங்க ஒத்த எருது ஒண்ணு வச்சிருக்காங்க, ஒத்த காலை. ஐயா, இது என்ன ரேட்டு வருங்க? அந்த முதலாளி கேளுங்க. அந்த முதலாளி எந்த முதலாளி? அந்த முதலாளி தான் சொல்றீங்களா? அவர்கிட்டயே கேளு. ஆளாளுக்கு மாத்தி மாத்தி சொல்றாங்க, அங்க கேளு இங்க கேளுன்னு. சரி, ஓகே. அங்க அந்த பூரணிக்கண்ணு அப்படியே விலை கேட்கலான்ட்டு இருந்தோம். அந்த பூரணிக்கண்ணு அப்படியே இருந்து விலை மோதிக்கிட்டே இருக்காங்க, பேசி முடியலையாட்டு இருக்கு. அப்படியே இந்தல உள்ள போனோம்னா பெரிய தரத்தில் இருக்கிற எருதுகள் எல்லாமே நல்லா பேசிட்டு இருக்காங்க. துண்டு போட்டு துண்டு போட்டு பேசிட்டு இருக்காங்க. உள்ள போனோம்னா அவ்வளவுதான், காண்டாயிருவாங்க. அப்படிக்கா நம்ம இந்தல வந்தோம்னா இந்தல ஜோடி. ஏ, அது உங்களுதா? வாங்கிருக்கீங்களா? விற்கிறதுக்கு டீட்டெயில் சொல்ல முடியுமா? யாரோ ஒருத்தர் சொல்லுங்க.
சும்மா சொல்லுப்பா.
சொல்றேன், எதுக்கு என்னடா இருக்கு? ப- வேலை சொல், ஏய், வேலை சொல்றேன்.
அட விலைய சொல்லு. அட சும்மா பேசு நீ.
அட
இதுக்கு என்னடா இருக்கு?
விலை சொல்றதுக்கு.
ஆறு பேர் ஏத்திட்டு வந்திருக்கேன், சொல்றேன், வேலை சொல்றேன்.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
பெரம்பலூர் மாவட்டம். பெரம்பலூர் மாவட்டம்.
பெரம்பலூர் மாவட்டம். இது என்ன ரகத்துல சேரும்?
நாட்டு மாடு
நாட்டு மாடுதான். ஆஹ் கிட மாடா இல்ல காங்கேயமா?
கிடை மாடு.
கிடை மாடு. இதுக்கு வண்டி பழக்கம் உழவு பழக்கமெல்லாம் இருக்கா? எல்லாம் இருக்கு.
எல்லா பழக்கம் வரும்.
ஆஹ் பல்லு எத்தனை பல்லுனா போட்டிருக்கு?
சவால் பல்லு.
நாலு நாள் பல்லு. என்ன விலை சொல்றீங்க? என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
என்ன
விலை என்ன?
அறுபத்தஞ்சு விலை.
அறுபத்தி அஞ்சு ஜோடியே.
ஜோடியே.
பேசின அனுசரிச்சு தரலாம்.
அனுசரிச்சு தரலாம்.
இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாண்ணா.
ஆ, எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
உங்களுக்கு தேவைப்பட்டா ஃபோன் பண்ணால் நாங்கள் பிடிச்சி தருவோம்.
புடிச்சு கொடுப்பீங்க. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்கண்ணா.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு நாற்பத்தி மூணு முப்பத்தாறு எழுபத்தி நாலு.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு நாற்பத்தி மூணு முப்பத்தாறு எழுபத்தி நாலு. ஊர் பெரம்பலூரா?
பெரம்பலூர் மாவட்டம்.
பெரம்பலூர் மாவட்டம். உங்க பேரு?
சுரேஷ்.
சுரேஷ். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நீங்க ரெகுலரா சந்தைக்கு வருவீங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி பெரிய தரத்தில் இருக்கிற எருதுகள் நல்லா எடுக்கட்டும் ஐயா. அப்படியே பிடிங்க. ஆஹ் இன்னைக்கு எத்தனை எருது கொண்டாந்தீங்க? எத்தனை எருது கொண்டாந்தீங்க?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு. ரெண்டு ஜோடிங்களா? ரெண்டு மாடு மட்டுமா?
ரெண்டு மாடு தான்.
ஆஹ் இது என்ன விலை வருங்க ஐயா?
இது ஒன்றரை லட்சம்.
ஒன்றரை லட்சம். ஆஹ் ரெண்டுமே வட்ட கொம்புல சேர்ற காங்கைய எருது.
ஆமாம்.
ஆஹ் பல்லெல்லாம் எத்தனை பல் போட்டிருக்குங்க?
ஆறு பல்லு.
நாலு பல்லு. விலை எத்தனை மட்டும் மோதுறாங்க ஐயா?
ஆ,
எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்க?
அது அவங்க சௌரியத்துக்கு போட்டு பாயிரம். அதை பற்றி என்ன இருக்கு?
சௌரியத்துக்கு கேட்டிருக்காங்க. ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
நான் ஒன்று நாற்பதுனா கொடுப்பேன்.
ஒண்ணு நாற்பதுனா கொடுப்பீங்க.
ஆ, நான் புதுக்கோட்டை அங்கிட்டு இருந்து வரேன்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? புதுக்கோட்டைக்கு அங்கிட்டு இருந்து.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நீங்க ரெகுலரா சந்தைக்கு வந்துடுவீங்களா?
ரொம்ப நன்றி. ஆ
இங்க சந்தையில வந்து உங்களை பார்த்தா வாங்கிக்கலாம்.
ஆ ரைட்.
சரிங்க. அதே மாதிரி இன்னொரு ஜோடி கொண்டாந்துருக்காங்க. விலை பேசுறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் இது வந்து எத்தனை பல்லுல போட்டிருக்கு?
படு பழு சேர்ந்துருச்சுண்ணா.
பல்லு சேர்ந்துருச்சு. ஆஹ் இடம் விலை கரெக்டா நிக்குதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன ரேட்னா வருது ஜோடி?
ஒன்று அறுபத்தஞ்சு சொன்னான்.
ஒன்று அறுபத்தஞ்சு சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
ஒன்று நாற்பது.
ஒன்று நாற்பது மட்டும் கேட்குறாங்க. நீங்க எப்படி விவசாயியா?
ஆமாம்.
பச்சை துண்டு போட்டிருக்கீங்க, அதனால தான் கேட்குறேன்.
வியாபாரி தான், வியாபாரி தான்.
வியாபாரி தான், விவசாயம் வியாபாரம் ரெண்டுமே.
ஆமாம்.
இந்த மாதிரி ஜோடி மாடுகள் எத்தனை கைவசம் வச்சிருப்பீங்க?
வாரம் வாரம் ஒரு நாலு ஜோடி மூணு ஜோடி.
நாலு ஜோடி மூணு ஜோடி கொண்டாடுவீங்க. இங்க சந்தைக்கே வந்து பார்த்தா வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
நெய்வேலி.
நெய்வேலி. உங்க பேருண்ணா?
மூக்கையா.
மூக்கையா. இங்க சந்தையில் ரெகுலராக வர வர வந்துட்டு இருக்கீங்க.
வாரம் வாரம் வருவேன்.
சரி, ஓகேண்ணா. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒன்றரைனா கொடுத்துடலாம்.
ஒன்றரைனா கொடுக்கலாம். சுழி சுத்தமெல்லாம் இந்த கோளாறு கிடையாது.
இல்லை.
சரி, ஓகே.
சரி.
ஐயா வணக்கம்.
சொல்லுங்க ஐயா.
நீங்க எங்கிருந்து வரீங்க ஐயா?
மதுரைங்கய்யா.
மதுரை.
ஆமாம்
வந்து ரெண்டு மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
இது என்ன வண்டி பழக்கம் உழவு பழக்கத்தோட இருக்கிறதா?
எல்லா பழக்கம் உண்டு.
எல்லா பழக்கம் இருக்கு.
ஆமாம்.
இது எத்தனை பல்லுங்க ஐயா போட்டிருக்கு?
கடை போட்டுருச்சு.
கிடை போட்டுருச்சு. இது செவலை மயில ரெண்டு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
இடம் வளம் கரெக்டாக நிற்குதுங்களா?
கரெக்டாக நிற்குதுங்க.
இதுல எது சேட்டை அதிகமாக பண்ணுங்க ஐயா?
மயில மாடு.
மயில மாடுதா?
ஆ.
சரி சரிங்க. என்ன ரேட்டு சொல்றீங்க இது?
ஒன்று முப்பது.
ஒன்று முப்பது. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒன்று இருபத்தஞ்சா கொடுத்துருவேன்.
ஒன்று இருபத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
ஆ.
நீங்க வார வாரம் ரெகுலர் சந்தைக்கு வந்துடுவீங்க.
ரெகுலர் சந்தைக்கு வந்து வியாபாரி.
வியாபாரி.
ஆ,
இங்க சந்தைக்கு வந்தா கூட உங்களை பார்த்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இந்த வாரம் எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ரெண்டு தான் கொண்டாந்தேன்.
ரெண்டு தான் கொண்டாந்தீங்க. ரெண்டு அப்படியே இருக்கா இல்லை கொடுத்தாச்சா?
அப்படி இருக்கு.
அப்படியே இருக்கு. சரி ஓகேங்க. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணிக்கலாம்.
சரி, உங்க நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லிடுங்க.
தொண்ணூறு நானூற்றி எழுபத்தஞ்சு முந்நூற்றி அஞ்சு முந்நூற்றி அஞ்சு பதினஞ்சு பதினஞ்சு.
தொண்ணூறு நானூற்றி எழுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு முந்நூற்றி அஞ்சு பதினஞ்சு. ஊருங்க?
ஊர் மதுரை.
மதுரை.
ஆ, நன்றி.
சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. அதே மாதிரி ஜோடி காளைகள் ரெண்டு இது பண்ணியிருக்காங்க. காய் அடிச்சாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் காய் அடிச்ச மாதிரி தெரியலையே, காது இருக்குல்ல. எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் விலை சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டுமே மயிலில் சேர்றது. இது காய் அடிச்சாச்சா? அடிச்சாச்சு. காது மட்டும்தான் இருக்குல்ல. இது என்ன விலைமா வரும்? என்ன விலைக்கு ஏன் வரும்? தொண்ணூறு ரூபா வரும். அப்படி இருந்தாங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
பட்டுக்கோட்டையில.
பட்டுக்கோட்டை. எத்தனை உருப்படி இன்னைக்கு கொண்டாந்தீங்க ஐயா?
நீங்க யாரு கொண்டாங்க?
ஆறு கொண்டாந்தீங்க. விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
நல்லா போகுது.
சுமார் தான். எல்லாம் கண்ணபுரம் நடந்தங்காட்டி கொஞ்சம் டல்லா போயிட்டு இருக்க மாட்டிருக்கு.
இல்லை இல்லை, சூடாக போகுது. அதோட
சூடா போகுது. சரி சரி. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க ரெகுலரா சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆ.
சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற மாடுகள் எல்லாமே பூர்ணி ரக கன்றுகள். பாக்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இன்னைக்கு வந்து மாடுகள் வரத்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது நம்மளுக்கு பாக்குறதுக்கு. உங்களுக்கு கலப்பின மாடுகள் வரத்து அதிகமா இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த சந்தை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ரெண்டரை மணிக்கே ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. அது போக புதன்கிழமை காலையில மறுபடியும் ரீஎன்ட்ரியா இந்த சந்தை நடக்கும். ஓகே, அருமையான மாடுகள் வாங்கணும்னா நம்ம மணப்பாறை மாட்டு சந்தைக்கு வாங்க நண்பர்களே. ஓகே, அப்படியே இந்த பதிவு முடிச்சிடலாம். இன்னைக்கு வந்து வரத்து கம்மியா இருக்கதா இல்ல சேல் முடிஞ்சிருச்சான்னு தெரியல. நான் அடுத்த வாரம் வந்து கண்டினியூ பண்ணுவோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.